வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொதுத் தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணி ஆரம்பம். முன்னாள் அமைச்சர்கள், செயலாளர்கள், ஊழியர்கள் பயன்படுத்திய சொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட நடவடிக்கை. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற்று ஆட்சியை கைப்பற்றுவோம், அருண் ஹேமச்சந்திரா தெரிவிப்பு. பாடசாலை நிகழ்வுகளுக்காக அரசியல்வாதிகளை அழைப்பதை நிறுத்த வேண்டும், ஹரிணி அமரசூரிய வேண்டுகோள். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் புது வேட்பாளர்களை களத்தில் இறக்கவுள்ள தேசிய மக்கள் சக்தி. மத்திய வங்கி வெளியிட்ட விசேட அறிவிப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க அச்சக அதிபதி கங்காணி கல்பனி லியானகே தெரிவித்துள்ளார்.
அதன் பிரகாரம் தற்போதைக்கு வேட்பாளர் விண்ணப்ப படிவம், வேட்பு மனுக்கள் உள்ளிட்ட படிவங்கள் அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அச்சிடும் பணிகளுக்கான செலவு தொகை இதுவரை உத்தேச மதிப்பீடு செய்யப்படவில்லை எனவும் ஹங்கா ஹல்பனி லியனகே தெரிவித்துள்ளார். எனினும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நவம்பர் பதினான்காம் தேதிக்கு ஒரு வார காலத்துக்கு முன்னதாக அச்சிடும் பணிகளை பூர்த்தி செய்ய எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு, உத்தியோகபூர்வ வாக்கு அறிவித்தல் பத்திரங்கள் உள்ளிட்ட இன்னும் சில படிவங்கள் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதன் பின்னரே ஆரம்பிக்கப்படும் என ஹங்கா லியனகே தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கங்களின் போது முன்னாள் அமைச்சர்கள், செயலாளர்கள், ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் நண்பர்கள் பயன்படுத்திய பல கோடி ரூபாய் பெறுமதியான சொகுசு வாகனங்களை ஏலத்தில் விடுவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
விற்பனை செய்வது அல்லது பொது ஏலத்தில் விற்று பணத்தை திரைசேரிக்கு வரவு வைப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதேவேளை நீண்ட காலமாக அரச வாகனங்களை துஷ்பிரயோகம் செய்தவர்கள் அடையாளம் கண்டு அவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக முன்னெடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஆட்சி மாற்றத்துடன் கடந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள், செயலாளர்கள், அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் பயன்படுத்திய பெருந்தொகையான சொகுசு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக நிறுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்களின் வரி பணத்தில் பராமரிக்கப்பட்டு வந்த இந்த சொகுசு வாகனங்கள் அனைத்தும் கடந்த அரசாங்கங்களின் போது அரசியல்வாதிகள், செயலாளர்கள், ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் நண்பர்களினால் பயன்படுத்தப்பட்டவை என அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த அனைத்து சொகுசு வாகனங்களுக்கும் எரிபொருள் மற்றும் பராமரிப்பு உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஜனாதிபதி செயலகம் ஊடாக பணம் செலவிட்டிருந்தது. ஐந்து கோடி முதல் பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த சொகுசு வாகனங்கள் அரசியல்வாதிகளால் நீண்ட காலமாக முறைசாரா வழிகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த வாகனங்கள் அனைத்தையும் ஏற்றுமதி செய்யவும் அல்லது வெளிநாட்டிற்கு பொது ஏலத்தில் விற்று பொது நலனுக்காக திரைசேரிக்கு பணத்தை வைப்பிலிடவும் அரசின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனைத்து மாவட்ட காரியாலயங்களிலும் உள்ள உதவி தேர்தல் ஆணையாளர்கள், பிரதி ஆணையாளர்கள் உள்ளிட்ட சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளும் நாளைய தினம் கொழும்பிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான ஒழுங்குபடுத்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த தேர்தலின் போது பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், முகம் கொடுத்த பிரச்சினைகள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுகளில் உண்மையில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி செயலகத்தில் வாகனங்கள் எவ்வித துஷ்பிரயோகத்திற்கும் உட்படுத்தப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து வாகனங்களுக்கும் ஆவணங்கள் உண்டு எனவும் இந்த வாகனங்களை யார் பயன்படுத்தினார், என்ன தேவைக்காக பயன்படுத்தினார் என்பது குறித்த ஆவணங்கள் உண்டு எனவும் அதனை பார்த்தால் உண்மையை தெரிந்து கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அதிகாரிகள் சட்ட ரீதியாகவும் சரியான நடவடிக்கையாகவும் இந்த வாகனங்களை ஒப்படைத்துள்ளனர். ஜனாதிபதி செயலகத்தில் வாகனங்களை தரத்து நிறுத்த இடவசதி போதவில்லை என்பதனால் அரசாங்கத்திற்கு சொந்தமான வேறு இடங்களில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். எந்தவொரு வாகனமும் காணாமல் போகவில்லை எனவும் தற்போதைய ஜனாதிபதி பதவி பிரமாணம் செய்து கொண்ட போது அந்த நிகழ்வில் பங்கு பற்றியதாகவும் அப்போது தமது அதிகாரப்பூர்வ வாகனத்தை ஒப்படைத்து விட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியானது புதுமுக வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை களத்தில் இறக்கும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளருமான அருண் கேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை தோப்பூரில் நேற்றிரவு இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பழமையானவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுத்து மீண்டும் அவர்களை பாராளுமன்ற தேர்தலில் களமிறக்குவதில் அர்த்தமில்லை. புதியவர்களை களமிறக்குகின்ற போதுதான் இந்த நாட்டில் புதிய அரசியல் கலாச்சார மாற்றத்தை உண்டு பண்ணி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதோடு லஞ்சம், ஊழல், இனவாதமற்ற சிறந்த ஆட்சியை அமைக்க முடியும். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டை பாரமெடுத்த பிற்பாடு பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட தொடங்கியுள்ளன. ஊழல் மோசடியில் ஈடுபட்டோர், பொது சொத்துக்களை பயன்படுத்தியோர் தற்போது அச்சத்தில் உள்ளனர். எமது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமோ அதனை எமது கட்சி முன்னின்று செயற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஜனாதிபதியின் அதிரடி நடவடிக்கையானது நாட்டுக்கு உகந்ததாக உள்ளமையினால் தற்போது மக்கள் அவரது செயற்பாட்டை ஆதரித்து பாராட்டி வருவதோடு தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவானது தற்போது நாடளாவிய ரீதியில் அதிகரித்து வருகிறது. தேசிய மக்கள் சக்தியால் கூட்டத்தை மாத்திரமே கூட்ட முடியும், ஆட்சியை கைப்பற்ற முடியாது என்பவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்டப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைக்கும் எனவும் இதில் அனைவரும் பங்காளிகளாக மாற வேண்டும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினரும் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளருமான அருண் ஹேமச்சந்திர குறிப்பிட்டார்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் சுயாதீன விசேட நிபுணர்களின் ஒத்துழைப்புடன் விசாரணைகளை நடத்தி தமக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார்.
கல்வி அமைச்சின் சகல பிரிவு பிரதானிகளுடனும் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது பிரதமர் இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளார். வினாத்தாள் வெளியானதன் காரணமாக மாணவர்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு விரைவில் நியாயம் கிடைக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுவரை தாமதமான சகல பரீட்சைகளினதும் பெறுபேறுகளை விரைவில் வெளியிடுமாறு அவர் பரீட்சைகள் திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்காக அழைப்பதை நிறுத்துமாறும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார்.
சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலனில் இருந்து சிகரெட், உளுந்துமா மற்றும் மஞ்சள் துண்டுகள் என்பன நேற்றைய தினம் ஒரு குடும்பத்தை சுங்கமுனையத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
சிகரெட் தொகையின் பெறுமதி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் எனவும், உளுந்து மாவின் பெறுமதி இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் எனவும், மஞ்சள் தொகையின் பெறுமதி பதினான்கு மில்லியன் ரூபாய் எனவும் சுங்க ஊடக பேச்சாளர் சிவலி அருகொட தெரிவித்தார். இந்த பொருட்கள் நாட்டுக்குள் பிரவேசித்திருந்தால் அரசாங்கத்திற்கு அறுநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது.
கடந்த செப்டம்பர் மாதத்திற்கு எதிர்பார்க்கப்பட்ட அளவிற்கு சுற்றுலா பயணிகள் வருகை தரவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். விசா வழங்குவது தொடர்பில் எழுந்திருந்த பிரச்சினையும் இதற்கு ஒரு பிரதான ஏது என தெரிவிக்கப்படுகிறது.
மதுவரி திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக திணைக்கள உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் காரணங்களுக்காக சட்டத்திற்கு முரணாக மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள அதிகாரியை நாட்டை விட்டு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். புதிய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தின் கீழ் அவர் தொடர்பான பல மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்து ஏற்கனவே கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. கலால் சட்டத்திற்கு முரணாக மதுபான உரிமம் வழங்குவது தொடர்பாக மதுக்கடை உரிமையாளர்களால் உயர்நீதிமன்றத்தில் மதுவரி திணைக்களத்திற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த அதிகாரி தனது விருப்பத்திற்கு ஏற்ப வரம் பெற்று மதுபான உரிமங்களை வழங்க லஞ்சம் பெற்றுள்ளதாக மதுவரி திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. போலி பாதுகாப்பு ஸ்டிக்கர்கள் மோசடி மூலம் அரசாங்கத்திற்கு வரிப்பணம் நஷ்டம் ஏற்பட்டமை தொடர்பில் எதிர்வரும் விசாரணைகளில் இருந்து தப்பிக்கவே இவ்வாறு நாட்டை விட்டு செல்ல தயாராகி வருவதாக மதுவரி திணைக்கள தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை மத்திய வங்கி கொள்கை வட்டி விகிதங்களான துணை நில் வைப்பு வசதி வீதத்தினையும் மற்றும் துணைநில் கடன் வழங்கல் வசதி வீதத்தினையும் தற்போதைய மட்டத்திலேயே பேணுவதற்கு தீர்மானித்துள்ளது.
இலங்கை மத்திய வங்கியின் சமீபத்திய அறிவிப்பில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி துணைநில் வைப்பு வசதி வீதம் மற்றும் துணைநில் கடன் வழங்கல் வசதி வீதத்தினையும் முறையே எட்டு தசம் இரண்டு ஐந்து சதவீதம் மற்றும் ஒன்பது தசம் இரண்டு ஐந்து சதவீதமாக பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் வலயத்திற்கு உட்பட்டு கோட்டம் ஒன்றை சேர்ந்த பாடசாலையான கடவளை விக்னேஸ்வரா கல்லூரிக்கு தரம் பெற்ற அதிபரை இதுவரை மத்திய மாகாணத்தால் நியமிக்கப்படவில்லை என்று கவலை தெரிவித்துள்ளனர். குறித்த பாடசாலையில் இதற்கு முன் கடமையில் இருந்த அதிபர் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்தார். அவர் உயிரிழப்பதற்கு முன் கடமையை பொறுப்பளித்து சென்ற தரப்பினரே பாடசாலையை நடத்தி செல்கின்றனர். குறித்த பாடசாலையில் உயர்தரம் வரை வகுப்புகள் காணப்படுவதால் தரம் பெற்ற அதிபரை நியமிக்க வேண்டிய பொறுப்பு மாகாண கல்வி செயலாளரின் பொறுப்பாகும். இருப்பினும் தற்போதுள்ள நிர்வாகம் பாடசாலையை நடத்தி சென்றாலும் அவர்கள் ஆசிரியர் தரம் கொண்டவர்கள். அவர்களால் அதிகாரத்தை பயன்படுத்தும் போது முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் அதிகார துஷ்பிரயோகத்திற்கும் வழிவகுக்கும். ஆதலால் குறித்த பாடசாலைக்கு மிக விரைவாக தேர்தல் ஆணையகத்தின் அனுமதியை பெற்றாவது மத்திய மாகாணத்தால் குறுகிய காலத்தில் தரம் பெற்ற அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு கோரிக்கை முன்வைக்கின்றனர். இன்று முதல் அடுத்த சில நாட்களில் நாடு முழுவதும் மழைவீழ்ச்சி அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையை அண்மித்து தாழ்வான வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பான தன்மை காரணமாக இந்த மழையுடனான வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. ரத்தினபுரி, களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் அளவான கனமழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.